வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளி ஒரு முக்கியமான விழிப்புணர்வு காணொளியாக இருக்க போகின்றது. என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு மழை காலம், அதிக அளவில் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி நுளம்புகளினுடைய பெருக்கமும் வந்து அதிகமாகத்தான் இருக்கின்றது. இதன் காரணமாக நிறையவே நோய்கள் வந்து உருவாகி இருக்கின்றன. குறிப்பாக டெங்கு காய்ச்சலை வந்து சொல்லலாம். டெங்கு காய்ச்சல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர்களினுடைய எண்ணிக்கை, டெங்கு நோயாளர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்திருக்கின்றது. அது மட்டுமின்றி டெங்கு நோயால பாதிக்கப்பட்டவர்களினுடைய இறப்பு வீதமுமே அதிகரித்திருக்கின்றது. அந்த அடிப்படையில யாழ்ப்பாணத்துல நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மரணமும் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு நான் சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வெறும் இருபத்தி ஐந்து வயதான ஒரு இளம் யுவதி ஒருவர் டெங்கு நோயால பாதிக்கப்பட்ட நிலைமையில நேற்றைய தினம் உயிரிழந்திருக்கின்றார். இந்த உயிரிழந்த யுவதி வந்து குணரத்தினம் சுபினா எனப்படுகின்ற இருபத்தி ஐந்து வயதான யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல கலைப்பீடத்துல வந்து அரசு துறையில சிறப்பு கலையை கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவிதான். இவருக்கு வந்து ஏற்கனவே தெல்லிப்பளை வைத்தியசாலையில, ஆதார வைத்தியசாலையில வந்து இந்த நோயால் அவர் அங்கு வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். இந்த நிலைமையில நேற்றைய தினம் வந்து அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே அனைவருமே இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம் வந்து சின்னதாக வீட்டுல காய்ச்சல் வருது அப்படின்னு சொன்னாலுமே அல்லது சாதாரண காய்ச்சல் தான் அப்படின்னு சொல்லிப்பட்டு வீட்டிலேயே பனடோல் போட்டு அல்லாட்டி ஏதாவது கை மருந்துகள் செய்துவிட்டு அப்படியே தூங்கி விடுவார்கள். அப்படி இல்லாமல் உடனடியாகவே உங்களுக்கு காய்ச்சல் வந்தால் வைத்தியரை நாடி அதுக்குரிய மருந்துகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். காரணம் வந்து இறுதியில வந்து இப்படியாகத்தான் ஒரு சோக சம்பவம் வந்து நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த மழை காலத்துல உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக வெள்ளத்திலையும் சரி, இப்படியான நோய் நிலைமைகளையும் இருந்து உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.